பிரதானமான 9 விமான நிலையங்கள் வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பண்டாரநாயக்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். இது வந்து ரத்மலானையில அமையப்பெற்றிருக்கு, கொழும்புக்கு அருகாமையில தான். இதுதான் சர்வதேச ரீதியிலையும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விமான நிலையமா இருக்கு. அடுத்தது வந்து மாத்தளை ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம். அது தென்கிழக்கு பகுதியில இரண்டாவது தர மதிப்பீடு சர்வதேச விமான நிலையமா அமையப்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் ஹிங்காங்டோ ஏர்போர்ட் நிலையம், ஹட்டன் விமான நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. ஹேண்டன்கிற பேரால் அமைக்கப்பட்டிருக்கு. இது உள்நாட்டு சிறிய ஒரு பயன்பாடுகளுக்கு இருக்க ஒரு விமான நிலையமா. அடுத்தது எடுத்து வந்து சொல்லணும்னு சொன்னா கண்டி விமான நிலையம். இது உள்நாட்டுல விசேஷமான விமான சேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விமான நிலையமா இருக்கு. அதுக்கப்புறம் வெண்ணிப்பாரா விமான நிலையம். இது வந்து விமான படைகளுக்கு தளமான ஒரு விமான நிலையமா செயல்பட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கண்டி யப்புர விமான நிலையம். இந்த விமான நிலையம் சொல்லும்போது இது கண்டி யப்புர விமான நிலையம். ஆனா இது வந்து சரியான பிரயோகம் வந்து கட்டுக்கூருணத்தை ஏர்போர்ட் அப்படின்னு தான் சொல்லுது. இது உள்நாட்டு விமானங்களுக்கு பயிற்சிகளுக்கான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பெட்டிக்லோ ஏர்போர்ட் நிலையம். இது வந்து வடகிழக்கு பகுதியில் உள்ள ஏர்போர்ட். அடுத்து புத்தளம் விமான நிலையம், பட்டிக்கால அப்படின்னு சொல்றாங்க இந்த பேரை. இது வந்து ஒரு சிறிய சேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற விமான நிலையமா அமையுது.